திருவடிகள் போற்றி போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி போற்றி. வணக்கம் ஐயா. அகத்திய
யாராச்சும் இங்கே உட்கார்ந்துருக்கிறவங்ககிட்ட கேள்விகள் இருக்கா? சென்னையிலிருந்து.
கணபதி நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்திய திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் திருவடிகள் போற்றி போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி போற்றி. வணக்கம் ஐயா. அகத்திய பெருமானுக்கும் வாலை சித்தர் ஆசானுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வெங்கடேசன், சென்னையிலிருந்து பேசுகிறேன். என்னுடைய வாழ்க்கையை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் சரணடைந்தேன். என்னுடைய வாழ்க்கையை தாங்களே வழிநடத்தி கொண்டு செல்லுங்கள். ஆசீர்வதித்து அருள் புரியுங்கள். என் இறுதி மூச்சு உடம்பில் இருந்து பிரியும் வரைக்கும் நான் பிரபஞ்ச மகா சித்த சபையில் சரணடைந்து இறுதி காலம் வரைக்கும் தொடர்பிலே இருக்க வேண்டும். ஆசீர்வதித்து அருள் புரிய வேண்டும். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் ஜெகதீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சிவ கைலாய திருச்சபை தொடர்பால் ஏற்றமிகு நற்சித்தனின் தொடர்பால் உயர் சபை இச்சபை என்றுணர்ந்து வந்து நின்ற தொடர்பால் நற்பல்லவ தேயமதில் நற்சீடனாய் நல் முதன்மை சீடனாய் வலம் வந்து ஏற்றம் கொண்டு அப்பல்லவ தேயமதில் அமர்ந்திருந்து நல் சரணாகதி நிலையோடு சபை சீடன் சொல் கேட்டு சபை சித்தனாய் சபை சீடன் சொல் கேட்டு ஆசான் சொல் கேட்டு ஏற்றம் கொண்டு ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை தன் சரணாகதி நிலையோடு ஒரு நிலையாய் நல் நிலையாய் பெற்று அத்தேயமதிலிருந்து சித்தகணங்களை நூலின் மூலமாக அழைத்து உரையாடும் ஆற்றல் தனை பெற்ற தவ சீடனுக்கு திருக்காந்தன் என்னும் சீடனுக்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி அற்புதமாக அச்சீடனின் நற்தொடர்பால் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து நல் பறைசாற்று நிலை தன்மைதனை உணர்ந்து அத்தேயமதிலிருந்து சிவசபை நாடி வந்து சிவசபையோடு பட்பூஜைகள் கலந்திருந்து பல்லவ தேயமதில் நடந்த அத்தகைய சற்சங்க நிகழ்வுதனில் சித்தனோடும் சீடனோடும் இறை நூலோடும் உரையாடி நல்நிலையாய் இறை சபையோடு சரணாகதி நிலை வேண்டும், தன் இறுதி நாள் வரை சபையோடு தொடர்பில் இருக்க ஆசி வேண்டும் என்று வினவுகின்ற பல்லவ தேயமதில் அமர்ந்த வெங்கடேசன் என்னும் சீடனுக்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக நடைபெறும் பல்லவ தேயத்தின் நல்நிலையாய் உருவாக இருக்கின்ற கிளை சபையோடும் தொடர்பு கொண்டு ஏற்றம் கொண்டு நடைபெறும் பிரபஞ்ச மகா சபையோடு இடு இணையில்லா பிரிவில்லா தொடர்பு கொண்டு இறை சித்தன் காட்டும் அருள் நிறை உபதேச நிலைகளோடு அவ்வாறு உபதேச நிலைகளுக்குள் உள்ளுக்குள் இருந்து அவன் காட்டும் அருள் நெறிமுறைகளை கையாண்டு தான தர்ம புண்ணிய நிலைகளையும் கையாண்டு பிரம்ம முகூர்த்த வேளைகளில் நற்தவ நிலைகளையும் மேற்கொண்டு தான் நடந்து வரும் அத்துணை பயணங்களும் சிவ பயணங்களாக நடைபெறுவதற்குரிய நல் முயல்வுகளை முயற்சிகளை மேற்கொண்டு வர அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி தன் இறுதி காலம் வரை பிரபஞ்சமகா சபையோடு தொடர்பில் இருக்க வேண்டும் என்று வினவும் வினாவிற்குரிய அற்புதமான ஆற்றல் கொண்ட ஆசிதனையும் அகத்தியன் யாம் நல்ல ஆசியாய் அச்சீடனுக்கு வழங்கி ஏற்றம் கொண்டு அமர்ந்திருக்கும் அத்தேயமதில் இருக்கும் நற்சீடர்களோடு தொடர்பு கொண்டு ஆற்றல் கொண்டு பல்லவ தேயத்தின் ஆதி இறை சூட்சம நூலோடும் தொடர்பு கொண்டு இறைமகா சபையினுடைய அற்புத ஆசானோடும் தொடர்பில் இருக்க அகத்தியன் நல்லாசி வழங்கி உமது அவா நிறைவேற அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய் சீடனே.
இது டேபிள் போடுங்க, அவரை கூப்பிடுங்க. அது இதை மட்டும் இவருக்கு மட்டும் சொல்லிட்டு அடுத்து கேள்வி.